ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். வருகிற 20/2/2025 வியாழக்கிழமையிலே தேய்பிறை அஷ்டமி திதி வருது. நம்முடைய கடன் பிரச்சனை தீருவதற்கும் நம்மை பிடித்த தரித்திரியம் வறுமை அனைத்தும் நீங்குவதற்கும் தேய்பிறை அஷ்டமி நாளில் இந்த 3 பொருட்களை சேர்த்து நம்ம குளித்தோம் அப்படின்னா நிச்சயமாக நம்மிடம் உள்ள அனைத்து கெட்ட சக்திகளும் நம்மை விட்டு விலகும். பல வருடங்களுக்கு முன்னாடி வாங்கின கடனுக்கு கூட இன்றையளவும் சில பேர் வட்டி கட்டிகிட்டு இருப்பாங்க. சில கடனை எல்லாம் வாங்கின நேரம் திருப்பி கொடுக்கவே முடியாது. வாங்கின அசல் தொகைக்கு ஈடாக வட்டியே கட்டியிருப்போம். அந்த அளவுக்கு கடனில் சிக்கி தவிச்சிருப்போம். சில பேர் பார்த்தா அசல் தொகையை திருப்பி தரத்துக்கு கூட நம்ம வந்து நம்மளால் முடியவே முடியாது. அந்த அளவுக்கு நம்ம வந்து அதுக்கு வட்டி மட்டும்தான் கட்டிகிட்டு இருப்போம், அசல் திருப்பி கொடுத்துருக்க மாட்டோம். இப்படி காலங்காலமாக உங்களை தொடர்ந்து வரக்கூடிய அந்த கடன் சுமையிலிருந்து வெளிவரணும் அப்படின்னா நிச்சயமாக தேய்பிறை அஷ்டமி திதியில் பைரவரை நினைத்து இந்த எளிமையான பரிகாரத்தை செஞ்சு பாருங்கள். நீங்கள் வந்து வேலைக்கு போகிறவங்களா இருக்கலாம், இல்லை வியாபாரம் செய்கிறவங்களா இருக்கலாம், கட்டாயம் நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள். கோவிலுக்கு போயிட்டு பைரவரை வழிபாடு செய்ய முடியாத சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, இந்த எளிமையான பரிகாரம் உங்கள் கடன் சுமையை நிச்சயமாக குறைக்கும். காலையில் இந்த குளியல் பரிகாரம் செஞ்சவங்க மாலை நேரத்தில் கோவிலுக்கு போயிட்டு நீங்கள் விளக்கு போடுங்க. ரெட்டிப்பு பலன் நிச்சயமாக கிடைக்கும். உங்களுக்கு கடன் தொல்லையே இருக்காது. நீண்ட நாளாக உங்களை பின்தொடரக்கூடிய கடன் சீக்கிரமாக அடையும். வியாழக்கிழமை அன்று நீங்கள் குளிக்கின்ற தண்ணீரில் இந்த 3 பொருளை சேர்த்து குளிக்கணும். உங்கள் உள்ளங்கையில் 3 மிளகு, 3 கல்லுப்பு, கொஞ்சமாக புனுகு, இந்த 3 பொருட்களையும் சேர்த்து வச்சுக்கோங்க. பெருசாக இருக்கிற கல்லுப்பாக பார்த்து 3 கல்லுப்பு எடுத்துக்கோங்க. இது மூணுத்தையும் கையில் வச்சுக்கிட்டு காலபைரவரே என்னை பிடித்த கடன் பிரச்சனை இன்றிலிருந்து என்னை விட்டு விலகணும் அப்படின்னு ஆழ்மனதில் நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. கால பைரவரை துணை இந்த ஒரு மந்திரத்தை 3 முறை சொல்லுங்கள். கையில் இருக்கக்கூடிய பொருட்களை தண்ணீரில் அதுக்கப்புறம் போடுங்க. அந்த நீங்கள் குளிக்கக்கூடிய தண்ணியில் உங்களோட வலது கை ஆள்காட்டி விரல் இருக்கு இல்லையா, அதால் ஓம்ங்கிற வார்த்தையை எழுதுங்க. இந்த தண்ணீரில் அதுக்கப்புறம் நீங்கள் குளிக்கலாம். தலைக்கு குளிக்கிறது ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். முடியாதுங்கிறவங்க உடம்புக்கு மட்டுமாவது குளிங்க. ஆண்கள் பெண்கள் 2 பேருமே இந்த குளியல் முறையை செய்யலாம். பஞ்ச தண்ணியில் குளித்தாலும் சரி, சுடு தண்ணியில் குளித்தாலும் சரி, இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். மிளகை முழுசாக சேர்க்கறதுனால தண்ணியில் காரம் இருக்காது. பெரியவர்கள் மட்டும் இந்த தண்ணீரில் குளிங்க. குழந்தைகளுக்கு இந்த தண்ணியில் குளிப்பாட்ட வேண்டாம். ஏன்னா கடன் பிரச்சனைங்கிறது பெரியவங்களுக்கு மட்டும்தான் இருக்கும். அதனால் பெரியவர்கள் மட்டும் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்தால் போதும். குளித்து முடிச்சுட்டு அந்த குளியல் போட்டோம் இல்லையா, குளியலில் தண்ணீரில் போட்ட அந்த மிளகு இருக்கும், அதை கடைசியாக எடுத்து வெளியில் கொண்டு வந்து கால்படாத இடத்துல போட்டுருங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரம். உங்கள் தரித்திரத்தை இது விலக்கும், கடன் சுமையை குறைக்கும், உங்கள் உடம்பை சுற்றி இருக்கக்கூடிய ஆறாவை இது தூய்மைப்படுத்தும். நம்மை சுற்றி இருக்கும் எதிர்மறை ஆற்றை விலகினாலே போதுங்க, நமக்கு நடக்க வேண்டியது நமக்கு நடக்க வேண்டிய நல்லது தானாக நடக்கும். முடிந்தால் மாலை தினம் பைரவர் சந்நிதிக்கு போயிட்டு விளக்கு போட்டு வழிபாடு செய்யுங்க. தேய்பிறை அஷ்டமிங்கிறதுனால மிளகு வச்சு ஒரு சிகப்பு துணியில் கொஞ்சம் மிளகு வச்சு அதில் நல்லெண்ணெய் ஊற்றி நீங்கள் ஒரு அகல் தீபம் வந்து மிளகு தீபம் ஏற்றி கூட நீங்கள் ஏற்றிட்டு வரலாம். அதையுமே நீங்கள் செய்யலாம். அப்படி இல்லைனாலும் பைரவருக்கு போயிட்டு செவ்வரளி பூக்கள் வாங்கி கொடுத்துட்டு வாங்க. உங்களால் முடிந்ததை நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. அன்றைய நாளில் நிச்சயமாக நாய்களுக்கு நீங்கள் சாப்பாடு நீங்கள் போடணும். ரொட்டியாவது பிஸ்கட் வாங்கி போட்டுட்டு வாங்க தெருநாய்களுக்கு. அது இன்னும் நமக்கு கூடுதல் பலனை கொடுக்கும். உங்களை சுற்றி இருக்கக்கூடிய கடனை விலக்கி பணவரவை அதிகரிக்கக்கூடிய எளிமையான பரிகாரங்க. முழு நம்பிக்கையோட உங்கள் குலதெய்வத்தையும் பைரவரையும் நினைத்து வருகின்ற மாசி மாத தேய்பிறை அஷ்டமி நாளிலே வியாழக்கிழமையில இதை செய்யுங்க. நிச்சயமாக உங்களுடைய கடன் பிரச்சனை தீருவதற்கு பைரவர் ஒரு நல்ல வழியை காட்டி கொடுப்பாங்க. உங்களால் முடிந்தது நீங்கள் கோவிலுக்கு போகிறீங்க, பைரவர் கோவிலுக்கு போகிறீங்கன்னா புனுகு வந்து அவங்களுக்கு கொண்டு போய் வாங்கி கொண்டு போய் கோவிலில் கொடுங்க. அதை கொஞ்சம் சாத்திட்டு திரும்பவும் உங்கள்கிட்ட கொடுப்பாங்க. நீங்கள் அதையுமே நீங்கள் வந்து எப்பொழுதும் பைரவர் சன்னதிக்கு போனால் புனுகு வாங்கி கொடுக்கறத நீங்கள் வழக்கமாக்கிக்கோங்க. அது இன்னும் கூடுதல் பலனை கொடுக்கும். நிச்சயம் இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் வருகிற வியாழக்கிழமை அன்று 20/2/2025 தேய்பிறை அஷ்டமி நாளில் பைரவரை வணங்க அனைத்துமே உங்களுக்கு நல்லது நடக்கும். நன்றி.